பணநாயகமா ஜனநாயகமா என இந்த மக்களவைத் தேர்தலை நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்கிறது என மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
பரபரப்பாக நடைபெற்று இருக்கக்கூடிய அரசியல் சூழலுக்கு மத்தியில் 2024 மக்களவை தேர்தலுக்கான பணிகள் என்பதை தீவிரப்படுத்தி வருகிறது அனைத்து கட்சிகளுமே. அந்த வகையில் மத்திய சென்னையில் நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் கார்த்திகேயன் நம்முடன் இருக்கிறார். அவருடன் ஒரு சில கேள்விகளுக்கான பதில்களை தெரிந்து கொள்ளலாம். வணக்கம். உங்களுக்கான மத்திய சென்னையில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இது எப்படி பார்க்குறீங்க?
மத்திய சென்னையில் ஏற்கனவே இது எனக்கு பழக்கப்பட்ட தொகுதி தான். போன முறையும் வந்துட்டு மத்திய சென்னையில் நான் வேட்பாளராக இருந்திருந்தேன். அதனால் வந்துட்டு இது ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பாதையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, மக்களை சந்திக்கும்பொழுது அது ஏற்கனவே பரிச்சயப்பட்ட முகமாக மக்களுக்கு நம்ம இருக்கிறோம். ஏற்கனவே இங்கே நின்னதுனாலையும் இங்கே மத்திய சென்னையிலே நம்ம வந்துட்டு பணி செய்கிறதுனாலையும் மக்கள் எல்லோருக்கும் பரிச்சயப்பட்ட முகமாகவும் இருக்கிறதுனால அது வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக தான் இருக்குது.
திமுகவை பொறுத்தவரையிலுமே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தயாநிதி மாறன், அதே போல அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி, இவர்களை சந்திக்கக்கூடிய வேட்பாளர்கள் எந்த அளவு உங்களுக்கு சவாலாக இருக்காங்க?
இல்லைங்க, நமக்கு ஒரு விஷயந்தான், பணநாயகமா ஜனநாயகமா அப்படிங்கிற கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். நீங்கள் பணத்தை மட்டுமே நம்பி வந்துட்டு தேர்தலை நடத்தி விடலாம், பணத்தை மட்டுமே வச்சு மக்களை ஏமாற்றி விடலாம்ங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் இருந்து கொண்டே இருக்கிறீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், பணத்தை தாண்டி இங்கே தேர்தல் இருக்குது, மக்கள் வந்துட்டு ஜனநாயகத்தை நம்புவார்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தயாநிதி மாறனை வாக்கு கேட்க உள்ளே போக முடியாத அளவுக்கு வந்துட்டு கேள்விகளால் கேட்டு தொலைக்கிறாங்க, அடித்து துரத்துறாங்க. நாங்கள் உள்ளே போகும்போது எங்களை வாரி அணைச்சிக்கிறாங்க, எங்களை வந்துட்டு அவ்வளோ தூரம் விரும்பி ஏற்றுக்கிறாங்க. அது ஒரு மாற்றத்துக்கான மிகப்பெரிய அறிகுறியாக எங்களுக்கு தெரியுது. நீங்கள் பணத்தை மட்டும் வச்சு வெல்ல முடியாது, மக்கள் மனதை வெல்லணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான உதாரணமாக இதை நான் பார்க்குறேன். நான்.
பல்வேறு வினாக்களுக்கான விடைகளை தெளிவாகவும் சுவாரஸ்யமாகவும் கொடுத்திருக்கிறார் மத்திய சென்னை வேட்பாளராக நிற்கக்கூடிய கார்த்திகேயன். மாலைமுரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிஷாந்துடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.